அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 22/1/2019க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். திருச்சி, கோவை, சேலம், ஓசூர், சென்னை ஆகிய நகரங்களை இணைத்து தமிழ்நாட்டில் பாதுகாப்பு தொழில் வழித்தடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை சார்பில் முதல் முறையாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த 50 மாணவர்கள் கல்வி பயணமாக பின்லாந்து நாட்டிற்கு சென்றுள்ளனர். நேபாளம், பூடான் ஆகிய நாடுகளுக்கு செல்லும் 15 வயதிற்குட்பட்ட மற்றும் 65 வயதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் ஆதார் அட்டையை பயண ஆவணமாக பயன்படுத்தலாம் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களை இணைக்கும் வகையில் ராவி ஆற்றின் குறுக்கே 1.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டி முடிக்கப்பட்டுள்ள கீதியான் கந்தியால் இடையிலான உயர்மட்ட பாலத்தை மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி திறந்து வைக்க உள்ளார். தேசிய சீனியர் ஆடவர் ஹாக்கி போட்டியில் தமிழக அணி 20 ஆண்டுகள் கழித்து சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. டாடா மும்பை மராத்தான் போட்டியில் ஆடவர் பிரிவில் காஸ்மோஸ் கெலாட்டும், மகளிர் பிரிவில் ஒர்க்னஸ் அலமுவும், இந்தியர்களுக்கான போட்டியில் மகளிர் பிரிவில் சுதா சிங்கும் வெற்றி பெற்றுள்ளனர். உலகின் மிகவும் வயதான மனிதர் என்ற கின்னஸ் சாதனை படைத்த ஜப்பான் நாட்டைச் சார்ந்த சாசோ நொனாகோ காலமானார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு உலக சாதனையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா யூத் போட்டிகள் மராட்டியத்தில் புனே நகரில் நடைபெற்றுள்ளது. இதில் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது. NMIC National Museum of Indian Cinema மும்பையில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதல் தேசிய சினிமா அருங்காட்சியகம். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். கல்வி தொலைக்காட்சி என்ற சேனலை தொடங்க உள்ள மாநிலம் எது? ஸோ கல்வி தொலைக்காட்சி என்ற சேனலை தொடங்க உள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு தான் கல்வி தொலைக்காட்சி அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து தொடங்கப்பட இருக்கிறாங்க தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில். தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற நாட்டிய விழா எந்த துறை சார்பில் நடைபெற்றது? ஸோ தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற நாட்டிய விழா எந்த துறை சார்பில் நடைபெற்றது? ஸோ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய சுற்றுலாத்துறை. ஸோ இந்திய சுற்றுலாத்துறை சார்பில் தான் இந்த மாமல்லபுரத்தில் ஒரு மாத காலமாக இந்த நாட்டிய விழா வந்து நடைபெற்று வந்துச்சு. ஸோ இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்தது. ஓகேங்களா? ஜனவரி 20 வந்து நிறைவடைந்திருக்குது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா டிசம்பர் 23 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது சம்மந்தமாக ஆல்ரெடி TNPSCயில் ஒரு கொஸ்டின் கூட கேட்டிருக்கிறாங்க. இது வந்து எந்த கோயில் அருகே வந்து இந்த நாட்டிய நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது அப்படின்னா மாமல்லபுரம் கடற்கரை கோயில் அருகே வந்து இந்த நாட்டிய நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்குது.
இந்து ஆன்மீக கண்காட்சி 2019 எங்கு நடைபெற உள்ளது? ஸோ ஹிந்து ஆன்மீக கண்காட்சி 2019 எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னையில் தான் இந்த இந்து ஆன்மீக கண்காட்சி 2019 நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 4 வரை இந்த இந்து ஆன்மீக கண்காட்சி வந்து நடைபெறுகிறது. ஸோ எதன் சார்பில் இந்த இந்து ஆன்மீக கண்காட்சி நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து ஆன்மீக மற்றும் சேவை மையம் கலாச்சார பயிற்சி முனைவு அறக்கட்டளை சார்பில் இந்த இந்து ஆன்மீக கண்காட்சி வந்து நடைபெறுகிறது. தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்வர் பாட்ஷா. ஸோ அன்வர் பாட்ஷாவுக்கு தான் தமிழக அரசு சார்பில் திருவள்ளுவர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த விருது மட்டும் இல்லை, நிறையவே விருதுகள் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன விருதுகள் அப்படின்னு பார்க்கலாம். பெரியார் விருது பொன்னையனுக்கு கொடுத்துருக்குறாங்க. அம்பேத்கர் விருது ராமகுருவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அண்ணா விருது மு ஐக்கண்ணுக்கு கொடுத்துருக்குறாங்க. காமராஜர் விருது பழ நெடுமாறனுக்கு கொடுத்துருக்குறாங்க. மகாகவி பாரதியார் விருது மா பாரதி சுகுமாரனுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாரதிதாசன் விருது தியாரு அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. திருவிக்கா விருது கு கணேசன் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. கி ஆ பெ விஸ்வநாதம் விருது சூலூர் கலைப்பித்தனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விருதுகள் வந்து கொஞ்சம் முக்கியமான விருதுகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சமீபத்தில் காலமான சிவகுமார சுவாமிகள் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? ஸோ சமீபத்தில் காலமான சிவகுமார சுவாமிகள் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த சிவகுமார சுவாமிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கர்நாடகாவில் தும்கூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள சித்தகங்கா மடத்தோட பீடாதிபதி தான் இந்த சிவகுமார சுவாமிகள் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து ஜனவரி 21 வந்து காலமாயிருக்கிறாரு. ஸோ இந்த தும்கூரில் இந்த சித்தகங்கா மடம் வந்து எப்போ நிறுவப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவர் வந்து பீடாதிபதியாக கடந்த 89 ஆண்டுகளாக இவர் வந்து பதவி வகிச்சுட்டு வந்தார். ஸோ பீடாதிபதியாக கடந்த 89 ஆண்டுகளாக பதவி வகிச்சுட்டு வந்தார். இவரோட வயது எவ்வளவு அப்படின்னா 111 வயது. IMF இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 2019 எத்தனை சதவீதம் இருக்கும் என்று மதிப்பிட்டுள்ளது? ஸோ IMF இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 2019 எத்தனை சதவீதம் இருக்கும் என்று மதிப்பிட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.5. ஸோ 2019 7.5% பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ 2018 வந்து எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா 7.3 இருந்துச்சு. 2019 7.5ஆகவும் 2020 வந்து 7.7ஆகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து தெரிவிச்சிருக்குது.
தமிழகத்தில் அங்கன்வாடி மையங்களில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் எந்த கல்வி முறையை அடிப்படையாக கொண்டது? ஸோ தமிழகத்தில் அங்கன்வாடி மையங்களில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் எந்த கல்வி முறையை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டிசோரி. ஸோ மாண்டிசோரி கல்வி முறையை அடிப்படையாக கொண்டது தான் இந்த அங்கன்வாடி மையங்களில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்துங்க அப்படின்னா டோட்டலாக 2381 அங்கன்வாடி மையங்களில் உள்ள குழந்தைகள்லாம் பயன்படுற வகையில் 32 மாவட்டங்கள்லையும் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் வந்து தமிழக அரசு சார்பில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து எதன் அடிப்படையில் இந்த வகுப்புகள் வந்து நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கல்வி முறை வந்து எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னா மாண்டிசோரி அப்படிங்கிற கல்வி முறை வந்து இருக்குதா சொல்லியிருக்காங்க. இந்த மாண்டிசோரி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரியா மாண்டிசோரி அப்படிங்கிறவங்க வந்து இத்தாலியை சேர்ந்த ஒரு கல்வியாளர், ஒரு மனத்தத்துவ ஒரு நிபுணர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து குழந்தைகளுக்காக ஒரு கல்வி முறையை வந்து உருவாக்குனாங்க. ஸோ அந்த கல்வி முறை தான் இப்போ வந்து இங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? 15வது வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ 15வது வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் வந்து இந்த 15வது வெளிநாடு வாழ் இந்தியர் தின மாநாடு வந்து நடைபெற்றது. ஜனவரி 21 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 23 வரைக்கும் இது வந்து நடைபெறுகிறது. ஓகேங்களா? 21 வந்து இளையோர் வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மாநாட்டை வந்து சுஷ்மா ஸ்வராஜ், அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 21ஆம் தேதி. அடுத்து இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தின மாநாடை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் தலைமை விருந்தினராக யார் வந்திருக்காங்க அப்படின்னா மோர்ஷஸ் பிரதமர் பிரவீன் ஜெகநாத். அவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளி. ஸோ அவர் தான் இங்கே தலைமை விருந்தினராக வந்திருக்கிறாரு. இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தின மாநாடோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய இந்தியாவை உருவாக்குவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்கு. ஸோ புதிய இந்தியாவை உருவாக்குவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்கு அப்படிங்கிறது தான் இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தின மாநாடோட கருப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எப்போ வந்து கொண்டாடப்படுது அப்படின்னா ஜனவரி 9 தான். எப்பயுமே ஜனவரி 9 இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தின மாநாடு வந்து கொண்டாடப்படும். ஆனால் இந்த டைம் வந்து ஏன் இந்த ஜனவரி 21லேருந்து 23 வரைக்கும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பமேளா, அதாவது கும்பமேளா அங்கே வந்து 15 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்காகவும் அடுத்து 70வது குடியரசு தின விழா இதுலேயும் பங்கேற்கணும், இதில் வர்ற விருந்தினர்கள் இல்லாமல் இந்த ரெண்டுலையும் பங்கேற்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஜனவரி 21லேருந்து 23 வரைக்கும் இந்த மாநாடு வந்து வச்சாங்க. இல்லைன்னா ஜனவரி 9 இந்த மாநாடு வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் அணிகள் பிரிவில் முதல் இடம் பிடித்துள்ள நாடு எது? ஸோ ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் அணிகள் பிரிவில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ இந்தியா தான் இந்த ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில் அணிகள் பிரிவில் இந்தியா வந்து முதலிடம் பிடிச்சிருக்குது. ரெண்டாவது இடம் எது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்குது. இதில் இதே மாதிரி பேட்ஸ்மேன் தரவரிசையில் விராட் கோலி தொடர்ந்து முதலிடத்திலே இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல வந்து கேன் வில்லியம்சன் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல நம்ம இந்திய வீரர் புஜாரா வந்து இருக்கிறாங்க.
உலக ஒருங்கிணைந்த மருத்துவ மன்றம் 2019 எங்கு நடைபெற உள்ளது? ஸோ உலக ஒருங்கிணைந்த மருத்துவ மன்றம் 2019 எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா. ஸோ கோவாவில் இந்த உலக ஒருங்கிணைந்த மருத்துவ மன்றம் 2019 வந்து நடைபெற உள்ளது. 23, அதாவது ஜனவரி 23லேருந்து 25 வரைக்கும் நடைபெற உள்ளது. திரிபுரா டி லோகோவில் இடம்பெற்றுள்ள சின்னம் எது? ஸோ திரிபுரா டி லோகோவில் இடம்பெற்றுள்ள சின்னம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மஹால். ஸோ நீர்மஹால் தான் இந்த திரிபுரா டி லோகோவில் வந்து இடம்பெற்றிருக்குது. திரிபுரா சிஎம் பிப்லப் குமார் தேப் வந்து இந்த திரிபுரா டி லோகோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த லோகோவில் இந்த நீர்மஹால் வந்து இடம்பெற்றிருக்குது. நீர்மஹால் அப்படிங்கிறது ஒரு உருத்திர சாகர் ஏரியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அரச மாளிகை அப்படின்னு சொல்லலாம். யுனெஸ்கோ எந்த நகரத்தை கட்டிடக்கலையின் தலைநகராக அறிவித்துள்ளது? ஸோ யுனெஸ்கோ எந்த நகரத்தை கட்டிடக்கலையின் தலைநகராக அறிவித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rio de Janeiro. So Rio de Janeiro, அதாவது பிரேசிலில் உள்ள ஒரு நகரம் தான் இந்த ரியோ டி ஜெனீரோ அப்படிங்கிறது. இந்த நகரத்தை வந்து world capital of architecture for 2020 அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. யுனெஸ்கோ வந்து கட்டிடக்கலையின் தலைநகராக இந்த ரியோ டி ஜெனீரோ வந்து அறிவிச்சிருக்காங்க. யுனெஸ்கோ அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation அப்படின்னு சொல்லலாங்களா. கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த அறிவிப்பு வந்து யுனெஸ்கோ மட்டும் வெளியிடல, யுனெஸ்கோவும் UIA அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சேர்ந்து தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு ஆய்வு நடத்தி தான் வெளியிட்டிருக்கிறாங்க. யுனெஸ்கோ ப்ளஸ் UIA, அதாவது இன்டர்நேஷ்னல் யூனியன் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ், இந்த அமைப்பும் சேர்ந்து தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஷேக் சவுதி இன்டர்நேஷ்னல் பரிசுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் இந்தியர் யார்? ஸோ ஷேக் சவுதி இன்டர்நேஷ்னல் பரிசுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CNR Rao. So CNR Rao தான் இந்த ஷேக் சவுதி இன்டர்நேஷ்னல் பரிசுக்கு முதல் முதலாக தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த CNR ராவோட எக்ஸ்பிளனேஷன், அதாவது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி நாகேஷ ராமச்சந்திர ராவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிந்தாமணி நாகேஷ ராமச்சந்திர ராவ் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு எந்த ஃபீல்டில் வந்து இந்த விருது வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா மெட்டீரியல்ஸ் ரிசர்ச் அப்படிங்கிற ஃபீல்டில் வந்து இவருக்கு வந்து இந்த ஷேக் சவுத் இன்டர்நேஷ்னல் பரிசு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த பரிசு வந்து கொடுக்குற அமைப்பு எது அப்படின்னா Advanced Materials of United Arab Emirates. So Advanced Materials of United Arab Emirates அமைப்பு தான் இந்த ஷேக் சவுத் இன்டர்நேஷ்னல் பரிசு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த CNR Rao அப்படின்னா யார் அப்படின்னா அவர் ஒரு அறிவியலாளர், ஒரு விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவரை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாரத ரத்னா விருது, நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருது 2014 இவர் வந்து வாங்கியிருக்கிறார். ஸோ பாரத ரத்னா விருது 2014 வாங்கியிருக்காரு. இது போக பத்ம விபூஷன் விருது வாங்கியிருக்காரு, பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு. ஸோ நிறைய அவார்டு வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்காரு. இந்த ஷேக் சவுத் இன்டர்நேஷ்னல் பரிசுக்கு கூடவே 1 லட்சம் அமெரிக்க டாலர்கள் வந்து பரிசாக கொடுப்பாங்க. ஸோ 1 லட்சம் அமெரிக்க டாலர்கள் வந்து பரிசாக கொடுப்பாங்க.
MBPY என்ற திட்டத்தை அறிமுகம் செய்த மாநிலம் எது? ஸோ MBPY என்ற திட்டத்தை அறிமுகம் செய்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷா. ஸோ ஒடிஷா மாநிலம் தான் இந்த MBPY அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த திட்டம் எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா Madhu Babu pension Yojana. So Madhu Babu pension Yojana அப்படிங்கிறது இது வந்து 2008 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஒரு பென்ஷன் ஸ்கீம், அதாவது இதில் பயனடைவங்க நிறைய பேர் பயனடைவாங்க. யார் யார் அப்படின்னா ஹேண்டிகேப்டு, ஓல்டு ஏஜ்டு பர்சன்ஸு, அடுத்து விதவை, அடுத்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, அடுத்து வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அடுத்து எய்ட்ஸ் பேஷண்ட்டு, அடுத்து திருமணமாகாத பெண், ஓகேங்களா? அதாவது பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிற திருமணமாகாத பெண், அதாவது 30 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண், இவங்களுக்கெல்லாம் ஒரு பென்ஷன் ஸ்கீம் மாதிரி இந்த மது பாபு பென்ஷன் யோஜனா இந்த திட்டத்தின் கீழே கொடுப்பாங்க இந்த ஒடிசா மாநிலத்தில், ஓகேங்களா? இதில் இதுக்கு முன்னால் வந்து 300 ருபீஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக 200 ருபீஸ் வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? உன்னதி என்ற திட்டத்தை செயல்படுத்தும் அமைப்பு எது? ஸோ உன்னதி என்ற திட்டத்தை செயல்படுத்தும் அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரோ. ஸோ இஸ்ரோ தான் இந்த உன்னதி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உன்னதி அப்படிங்கிறதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா Unispace nano satellite assembly and training by ISRO அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நம்ம இஸ்ரோ வந்து மற்ற நாடுகளுக்கு இந்த நேனோ சேட்டலைட் தயாரிக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறது, அதுதான் இந்த உன்னதி அப்படிங்கிற திட்டம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 45 நாடுகளுக்கு இந்த இஸ்ரோ வந்து ட்ரைனிங் கொடுக்குது, ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் பார்க்கலாம். இன்சைட் ஆய்வுக்களம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ இன்சைட் ஆய்வுக்களம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டிற்கு சொந்தமானது. ஐசிஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ ஐசிஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hyper spectral imaging satellite. So இன்றைய கேள்விகள், உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்றவர் யார்? ஸோ உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்றவர் யார்? இரண்டாவது கேள்வி, உலகின் முதல் தானியங்கி டிராம் வண்டியை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? ஸோ உலகின் முதல் தானியங்கி டிராம் வண்டியை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.